இலங்கையில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியினால் 2022ஆம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் வடக்கு கிழக்கு மாகாணங்களைச் சேர்ந்தவர்கள் கடல் வழியாக தமிழகத்தில் தஞ்சமடைந்தனர். இவர்களில் 13 குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் தங்களை மீண்டும் இலங்கைக்கு அனுப்புமாறு கோரி ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியரிடம் மகஜர் ஒன்றை நேற்று கையளித்தனர்.
நாங்கள் இலங்கையிலேருந்து வந்திருக்கோம். எங்களை திருப்ப எங்களை நாட்டுக்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இங்கே எங்களுக்கு எந்த ஒரு வசதியும் இல்லை, தொழில் செய்கிறதுக்கான வாய்ப்பும் இல்லை. அதனால் எங்களை எங்களோட நாட்டுக்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அங்கேருந்து பொருளாதார நெருக்கடியில் வந்து நாங்கள் இங்கே வந்து இப்போ அப்படியான ஒரு சூழ்நிலையில் வாழ்கிறோம். எந்த ஒரு தொழில்துறை ஒன்றுமே இல்லை, வேலைக்கும் எடுக்கிறாங்களும் இல்லை. இப்போ எங்களை எங்களை நாட்டுக்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த இந்தியாவில் இருந்து முகாம்களில் இருக்கின்ற எங்களுடைய உறவுகள் மீண்டும் இலங்கைக்கு வருவதற்கான விண்ணப்பத்தை செய்திருக்கிறார். ஆனால் அவர்களுக்கு கடவுச்சீட்டு பிரச்சனை இருக்கிறது. அதைவிட அந்த விமானத்தின் ஊடாக வருகின்ற போது பல வருடங்களாக அவர்கள் அங்கே இருந்த உடைமைகளை கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்கிறது. ஆகவே யாழ்ப்பாணம், தூத்துக்குடி போன்ற இடங்களில் கப்பல் சேவை வருகின்ற போது அவர்கள் வர விரும்புபவர்களை உடனடியாக எடுப்பதற்கான நடவடிக்கைகளை வெளிவிவகார அமைச்சு கையாள வேண்டும்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
அவர்கள் மிக ஆர்வமாக இருக்கிறார்கள் வருவதற்கு. ஆகவே இந்த சந்தர்ப்பங்களை அரசாங்கம் நன்கு பயன்படுத்த வேண்டும்.